கோவை மாவட்டம் வெட்டு வாவி கிராமம் தலைவாசல் தோட்டம் கனகராஜுங்க. அரை ஏக்கராவில் எட்டு போர் ஓட்டியிருக்கிறேன். எட்டு போரில் போதிய தண்ணி இல்லை. இப்போ யூடியூப்பில் ரவிச்சந்திரன் சாரை பார்த்தேன். பார்த்துட்டு வர சொல்லி கொண்டு வந்து பார்க்குறப்போ அதே எட்டு பாயிண்ட் ஓட்டின அரை ஏக்கராக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறாப்படி ரெண்டு இன்ச்சு தண்ணி கேரண்டியாக வரும்னு சொல்லிக்கிறாப்படி, தண்ணி எடுத்துக்கோன்னு சொல்லிக்கிறாப்படி. ஓட்டிட்டு ஆ ஆயிரத்தி நூறு ஓட்ட சொல்லிக்கிறாப்படிங்க. ஆயிரத்தி நூறு அடிக்குள்ளே ரெண்டு இன்ச்சு தண்ணி கேரண்டியாக வரும், அதுக்கு மேலே தான் வரும்னு சொல்லிக்கிறாப்படி.
ஓட்டிட்டு வீடியோ போடுறோம்.
ஓட்டிட்டு வீடியோ போடுறோம்.
இப்போ இவங்க நிலத்துல வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் அமைச்சிருக்கோம். இதுதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர் இத்தனை பாயிண்ட் ஓட்டியிருக்காரு. ஆனால் இந்த பாயிண்ட்டை அவருக்கு காட்டி கொடுக்கல. நம்ம இந்த இடத்துல பாயிண்ட் பிடிச்சிருக்கோம். இந்த இடத்துல ஒரு நாலு மட்டம் இருக்குது, ஒரு நப்பு மட்டம் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு இஞ்சி மட்டம் இருக்குது, ஒன்று ரெண்டு இஞ்சி மட்டம் இருக்குது. இந்த மாதிரி மட்டம் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறுக்குள்ளே அந்த மட்டம் பூரா உடஞ்சிரும். ரெண்டு இஞ்சி தண்ணி கேரண்டி, அதுக்கு மேலே அவருக்கு தண்ணி கிடைக்கும் இந்த இடத்துல. நல்ல பாயிண்ட்டு. எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இவருக்கு ஒரு புது பாயிண்ட் ஒன்று வச்சு கொடுத்தோம். அது இல்லாமல் ஒரு ரீபோர் ஒன்று ஓட சொல்லியிருந்தேன். அந்த ரீபோரில் வந்து ஒரு முக்கால் இஞ்சி மட்டமும் ஒரு ஒரு இஞ்சி மட்டமும் இருக்குன்னு சொல்லியிருந்தான். அந்த அவர் வந்து ஏற்கனவே நானூறு அடி போர் ஓட்டியிருந்தார். நானூறு அடியில் தண்ணி இல்லை. இப்போ கீழே அதுக்குள்ளே இந்த ரெண்டு மட்டம் இருக்குன்னு சொல்லவும் இப்போ போரை ஓட்டி வீடியோ போட்டிருக்காரு. நம்ம சொன்ன மாதிரி அங்கே வந்திருக்கு. தொள்ளாயிரம் அடி வரைக்கும், தொள்ளாயிரத்தி நாற்பது அடி வரைக்கும் ஓட்டியிருக்காரு.